ஆகவேதான் இங்கே ஆலயத்திலேயும் செய்ய வேண்டிய அனைத்து
சமூக தொண்டு ஆற்ற வேணும் என்றதிலே அவ ஒரு முன்னுதாரணமாக திகழ்ந்தார்.
அன்புள்ள உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். அன்னை சிவத்தமிழ் செல்வி பண்டிதை கலாநிதி தங்கம்மா அப்பாக்குட்டி அவர்களின் நூற்றாண்டு விழா தெல்லிப்பளையில் செஞ்சொற் செல்வர் ஆறு திருமுருகன் அவர்கள் தலைமையில் இடம்பெற்றது. இதன் ஆரம்ப நிகழ்வாக மல்லாகத்திலிருந்து ஆரம்பமான அன்னையின் திருவுருவப் படம் தாங்கிய ஊர்தி பவனி தெல்லிப்பளை துர்க்கையம்மன் ஆலயத்தை வந்தடைந்தது. அங்கு நடைபெற்ற ஆலய வழிபாட்டை தொடர்ந்து நிகழ்வுகள் இடம்பெற்றன. இந்த நிகழ்வில் வடமாகாண கௌரவ ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டார். அங்கு உரையாற்றிய ஆளுநர் அவர்கள், ஆலயங்கள் இப்போது சமூக சேவைக்கு செலவு செய்வதிலும் பார்க்க வழக்குகளுக்கே அதிகளவு பணத்தை செலவு செய்கின்றன என ஆளுநர் கவலை வெளியிட்டார். இந்த நிகழ்வில் தெல்லிப்பளை பிரதேச செயலர், யாழ் பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தரும் வாழ்நாள் பேராசிரியரான பாலசுந்தரம் பிள்ளை, சின்மய மிஷன் வேலன் சுவாமிகள், இந்து மத குருக்கள் உட்பட பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம்.
வாடுகின்றோம் நீ எங்கு சென்றாய் பண்ணிசை
காடனையமேனி தனிச்சுடரே இரண்டுமிலே தனைய நீக்கே.
செய்தியை நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவேதான் இங்கே ஆலயத்திலேயும் செய்ய வேண்டிய அனைத்து விடயங்களையும்.
செல்வார். அவருடைய புத்திரன் தான் மதிப்புக்குரிய வேதநாயகன் அவர்கள். அவருடைய தந்தை இந்த தேவஸ்தானத்தோடு மிகுந்த ஈடுபாடு.
காலம்தான் அது. ஒரு தராலும் செய்ய முடியாத ஒன்றை அவ செய்த ஒரு பெரிய தலைவர். சமூக சமூக பணி, ஆலயங்கள் சமூக பணி செய்ய வேணும் என்றதை அவ தான் முதன் முதலாக செய்து கொண்டவா. அந்த இல்ல இல்ல பிள்ளைகளை எடுத்து அவர் வளர்ச்சி அடை எவ்வளோ ஒரு கஷ்டமான காலம் அந்த எனக்கு அந்த ஒரு இடம்பெயர்ந்த ஒரு காலம் அது. நாங்கள் நாங்கள் இதில் இருந்து என்ன வசதியாக இருந்து பிறகு இடம்பெயர்ந்து பிறகு தென்மராட்சி சென்று அவ்வாறான காலங்கள்லாம் அந்த பிள்ளைகளை வளர்த்தெடுத்தது ஒரு மிகப்பெரிய காரியம். அவ மட்டுமே பல சமூக பணிகள், அது தொடர்ச்சியாக பல சமூக பணிகள், மற்ற இந்த நாங்கள் கூட ஏதாவது ச கஷ்டப்பட்டாங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமென்று அம்மாவை தான் நாடுறது வழக்கம். இருந்தால் அந்த அவ்வளவு சமூக பணிகளிலும் அவள் ஈடுபட்டிருந்தார். ஆனால் அப்படி ஒரு முதன் முதலாக அந்த இருந்தாலும் அந்த செயல்களை மற்ற ப ஆலயங்கள் செய்வது குறைவு. ஆனால் மற்ற ஆலயங்கள் கூடுதலாக அந்த வழக்குக்கு செலவழிக்கிற காரியம் காசுகள் வந்து கூட, அது எவ்வளவு செய்து கொண்டு போகலாம். அவங்க இந்த கஷ்டப்பட்ட மக்களுக்கு செய்யலாம். அது பல பேர் அதுக்கு செலவழிக்கிற காசு அது கூட. ஏன்னா உண்மையான காரணம் என்னென்றால் உண்மையான பக்தி இல்லை. நாங்கள் உண்மையான கடவுள் பக்தியாக இருந்தால் நாங்கள் அப்படி போக மாட்டோம். நாங்கள் கடவுள்னு பார்க்க நாங்கள்லாம் பெரிதுன்னு நினைக்கிறதால அப்படி வருது. நாங்கள் அப்படி தான் நினைச்சு கொண்டு கடவுள்னு பார்க்க நாங்கள் பெரிது. மற்றவன் எந்த போக்கு போனாலும் பரவாயில்லை, எதிரிக்கு சோரம் வேற வேணுமென்று நினைக்கிறார்கள் தான் இப்போ நாங்கள் அப்படி மாறிவிட்டோம். கனகாலமாக அப்படி இருக்கிறோம். அந்த காலத்திலே அம்மா சில ஒழு ஒழுக்க இந்த பிள்ளைகளை வந்து மிக ஒழுக்க சீலர்களாக வளர்த்தெடுத்த ஒரு பெரிய பெரிய ஒரு காரியம். மற்ற மற்ற ஆலயங்களும் ஒரு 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 சிறிய ஒரு பகுதியாவது சமூகத்தொண்டு ஆற்ற வேணும் என்றதிலே அவ ஒரு முன்னுதாரணமாக திகழ்ந்தார். அந்த நம்பிக்கை மற்ற உண்மையிலே அது அந்த கன ஆலயங்களில் இருக்கின்றன. சில பணம் அனுப்புகிறார்கள், அவர்களுடைய கணக்கு வழக்கு கூட செய்யாமல் இருக்கிறார்கள். சரி, தெல்லிப்பளை பெரிய செயலாளருக்கும் தெரியும் பல கோயில்கள் இந்த பகுதிகளில் கூட அவர்கள் அந்த கணக்கு கணக்கு அறிக்கைகளை கேட்டால் அவர்கள் காட்டுறதே இல்லை. அப்படி பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அவ்வாறான கோயில்களும் இருக்கின்றன. ஆக இது ஒரு ஒரு நம்பிக்கை வரக்கூடியதாக வெளிநாட்டில் எந்த எவ்வளோ பெரிய நிதியை அனுப்புகிறார்கள் என்றால் அது அதொன்று. மற்றது அம்மா செய்த ஒரு பெரிய காரியம் நான் சொல்வேன், தன்னுடைய தான் தன்னுடைய சேவை காலத்துக்கு பிறகு இந்த ஒரு வளர்ச்சி அடைய வேணும், இவ்வாறான விருத்தி அடைய வேணும் என்று ஒரு ஆளை கண்டுபிடிச்சு தந்திருக்கிறார். அதுதான் மிகப்பெரிய இது. கணக்கு திரு அது கருணாநிதி ஆறுமுகன் அவர்களை அதை பங்கெடுத்து அதுக்கு போட்டுதான் அது அது பெரிய அவன் அதை அவன திறமை யாரால செய்ய முடியும் என்று கண்டுபிடிச்சு அது இப்படி ஒரு ஆளை போட்டுருக்கின்றதா அது மிக திறமை. இந்த அம்மாண்ட என்ன நோக்கம் இருக்கோ அதுக்கு எந்த விதமான ஒரு குறைவும் இல்லாமல் ஒரு தொய்வும் இல்லாமல் தொடர்ச்சியாக பெரிய சேவைகளை அவர் செய்து கொண்டிருக்கிறார். உண்மையில் ஒரு மகத்தான பணி. அதை ஒரு நாளும் செய்யலாம், எல்லாரும் குறை சொல்லலாம், ஆனால் ஒரு நாளும் செய்யலாம். அதுதான் மிக குறை சொல்ல சுலபம். இப்போ கூடுதலாக இந்த இந்த காலத்தில் நாங்கள் வந்து செய் நல்லா செய்கிறதை பற்றி ஒரு எழுத மாட்டாங்க. அநேகமாக பாருங்க விஷயம் எழுதுகிற இந்த சோசியல் மீடியாக்கள் கூடுதலாக அந்த குறை சொல்வதுதான் பழக்கம், கூடுதலாக தான் பழக்கம், நல்லா எழுதுறே இல்லை. அப்போ அவருக்கும் அந்த க கல்லறி படுகிறது. சில வேளையில் பார்க்கணும், சில பேர் எழுதுறாங்க, எனக்கும் வேதனையாக இருக்கிறேன், அவருக்கு சில வேளை சொல்கிறேன், நீங்கள் ஒன்று இதனாலேயும் மனம் கலங்காதுன்னு நான் சொல்கிறேன். ஏனென்றால் அவருடைய பணி ஒரு உன்னதமான பணி, உன்னதமான பணி. மற்ற நம்பிக்கை, மற்றது அந்த அவருடைய ஒரு வெளிநாட்டவர்கள் உதவி வழங்குகிறார்கள் என்றால் அவர்களுக்கு என்ன நம்பிக்கை, நம்பிக்கை தான் முக்கியம். அவர் கொடுக்குற ஒரு சதத்துக்கும் அவர் வீண் போகாமல் அதை செய்கிற சரியான முறையில் வழி நடத்தி கொண்டது மிகப்பெரிய பணி. ஆகவே அந்த வகையிலே நாங்கள் அது அம்மாவனுடைய அம்மா அந்த தண்ட காலத்திலே அந்த பணி நிற்காது தொடர வேணும் என்று சொல்லி அவர் நீண்ட நோ தூர நோக்கிலே செய்திருக்கிறார். மிகப்பெரிய பணி அவரை கண்டுபிடித்து செய்தது. அவை நாங்கள் இன்றைய நாளிலே நாங்கள் உண்மையாக அம்மா அவர்கள் செய்த பணி ஒரு உன்னதமான பணி. அதை தொடர்ந்து செய்த கலாநிதி ஆறுமுகன் அவர்களை நாங்கள் மனமார பாராட்டுகின்றோம்.
எங்களுடைய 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 சைவ மதத்துக்கு மிக முக்கியமான ஒரு அற- அறப்பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும், அந்த உங்கள் அஹ், அம்மாவுக்கும் உங்களுக்கும் எங்களது அஹ், எமது எமது அந்த மக்கள் இருக்கின்ற வரையும் உங்களை மறக்க மாட்டார்கள். நீங்கள் தொடர்ந்து செய்கின்ற பணி, அந்த பிள்ளைகளை நீங்கள் அஹ், திருமணம் செய்து வச்சு காணி வாங்கி கொடுத்து வீடு கட்டி நகைகள் செய்து கொடுத்து எல்லாம் அப்படியான ஒரு ஒரு எல்லாம் செய்யலாம். ஒரு ச- எல்லாரும் சும்மா சொல்லி போட்டு போகலாம். இந்த அர- அரண்மனை திருவாச அரண்மனை இப்போ மற்ற திருக்குறள் இதுவும் முடியுது. ஒரு நேரம் எல்லாரும் நாங்கள் சு- சு- சுலபமாக சொல்லி போட்டு போகலாம். செய்ய செய்ய செய்கிறன்றது பெரிய ஒரு கஷ்டமான காரியம். அதை முன்னாடி செல்கிற உங்களுக்கும் எமது மனமார்ந்த பாராட்டுதலும் வாழ்த்து வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.